அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மணி 3 தாண்டிடுச்சு. பட்டணத்துல தன்னோட ஃப்ரெண்ட் ஸ்ரீஷாவோட சேர்ந்து ரூம்ல தங்கி அனாமிகா படிச்சுட்டு இருக்கிறப்போ சுட சுட தவா நூடுல்ஸ 2 பிளேட்ல போட்டுக்கிட்டு ஸ்ரீஷா அங்க வந்தா. அனாமிகா இத பார்த்து கொஞ்சம் கடுப்போட,
ஐயோ ஸ்ரீஷா, என்னதான் நீ ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டுக்கு படிக்கிறன்றதால எப்ப பார்த்தாலும் நீ இந்த தவா நூடுல்ஸ் பண்றது நல்லவா இருக்கு? அனாமிகா, இந்த மாதிரி தவா நூடுல்ஸ் எங்கேயுமே கிடைக்காது. எதுக்குன்னா இது வரைக்கும் யாரும் தவா நூடுல்ஸே விக்கல. அப்பனா நீ ஒரு தவா நூடுல்ஸ் கடைய வச்சுடு. நான் வைக்கிறதுக்கு என்ன, நீ தான் கத்துக்கணும். நானா? எதுக்கு? எதுக்கா? அதுக்குள்ள மறந்துட்டியா? உங்க அத்தை சாரதா நூடுல்ஸ் விக்கிறாங்கன்னு சொன்னல. ஆமா, எங்க அத்தை நூடுல்ஸ் விக்கிறதுக்கும் நான் இந்த தவா நூடுல்ஸ் கத்துக்கிறதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? சரிடி, முதல்ல சுட சுட இருக்கிற இந்த தவா நூடுல்ஸ சாப்பிடு. சூடு ஆறிடுச்சுன்னா நல்லாவே இருக்காது.
இப்படி சொல்லி பெட்ல உட்கார்ந்து ஸ்ரீஷா சாப்பிட ஆரம்பிச்சா. வேற வழி இல்லாம அனாமிகாவும் அந்த நூடுல்ஸ சாப்பிட்டுட்டு இருக்கிறப்போ காலிங் பெல் அடிச்சுது.
அனு, நீ சாப்பிட்டுக்கிட்டே இரு, நான் யாருன்னு போய் பார்த்துட்டு வரேன்.
இப்படி சொல்லி ஸ்ரீஷா போய் கதவை திறந்தா. அங்க பார்த்தா ரமேஷ் சாப்பாடு இருந்த பாத்திரங்களை வச்சுக்கிட்டு அங்க நின்னுட்டு இருந்தான். அதுலேருந்து வந்த கமகம வாசனை ஸ்ரீஷாவை கவர்ந்தது. உடனே ஸ்ரீஷா,
இங்க பாருப்பா, எங்களுக்கு எந்த சாப்பாடும் வேண்டாம். இப்படி வாசனையா சமையலை செஞ்சு எடுத்துட்டு வந்து வாச கதவை தட்டினா வாங்கிப்பாங்கன்னு நினைக்கிறல்ல, அதெல்லாம் இங்க நடக்காது, கிளம்பு.
அது இல்ல ஆண்டி. ரமேஷ் ஆண்டின்னதுமே ஸ்ரீஷா கடுப்பாயிட்டா. கோவத்தோட கதவை மூடிட்டு அனாமிகா கிட்ட வந்தா.
யாரு? எவனோ சமையல் செஞ்சு கொண்டு வந்து விக்கிறானாம். இவ்வளவு அழகா இருக்கிற என்ன பார்த்து ஆண்டின்னு கூப்பிடுறான்.
இத கேட்டதுமே அனாமிகாக்கு சிரிப்பு அடக்க முடியல. ரமேஷ் மறுபடியும் காலிங் பெல் அடிச்சான்.
நன்றி.
இத கேட்டதுமே ஸ்ரீஷாக்கு கோவம் இன்னும் அதிகமாயிடுச்சு.
இன்னைக்கு அவன என்ன பண்றேன்னு பாரு.
இப்படி சொல்லி கரப்பாம்பூச்சிகளை அடிக்கிற ஹிட் மருந்த கையில எடுத்தா. இத பார்த்து
வேணாண்டி, இத மூஞ்சி மேல அடிச்சா ஏதாவது ஆயிடும். நான் இருக்கேன்ல, அவனுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்றேன், நீ இங்கேயே இரு.
இப்படி சொல்லி பெட்லேந்து எழுந்து வெளியில போனா அனாமிகா. இன்னொரு பக்கம் டவுன்ல ஹோம் மேட் நூடுல்ஸ்ன்னு கொஞ்சம் நூடுல்ஸ கூடையில போட்டுக்கிட்டு சாரதா வித்துக்கிட்டு இருந்தாங்க. வேணுன்றவங்க சாரதா கிட்ட வந்து பணத்தை கொடுத்து அதை வாங்கிக்கிட்டாங்க. சாரதா எல்லார்கிட்டயும் சகஜமா சிரிச்சு பேசி அந்த நூடுல்ஸ வித்துட்டு இருந்தாங்க. தாகமா இருந்ததால ஒரு வீட்டுக்கு போனாங்க.
ஏமா ஏமா, வீட்ல இருக்கீங்களா?
இப்படி கேட்டுட்டு இருக்கிறப்போ அந்த வீட்ல இருந்து அபர்ணா வெளியில வந்தாங்க.
என்னம்மா? மா, கொஞ்சம் தாகமா இருக்கு, குடிக்கிறதுக்கு தண்ணி தரீங்களா? இருமா, எடுத்துட்டு வரேன்.
இப்படி சொல்லி அபர்ணா வீட்டுக்குள்ள போனாங்க. சாரதா அங்கேயே காத்துட்டு நின்னுட்டு இருந்தாங்க. அபர்ணா கொஞ்ச நேரத்துல தண்ணி பாட்டில் எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க.
அந்த பாட்டில் தண்ணிய அப்படியே எடுத்துட்டு போமா, திரும்ப தாகம் எடுத்தா குடிச்சுக்கோ. மறுபடியும் தாகம் எடுத்தா நீ யார கேப்ப சொல்லு? உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசுமா.
இப்படி சொல்லி சாரதா அந்த பாட்டில் எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. இப்போ இங்க அனாமிகா கதவை திறந்து பார்த்தா. எதிர்க்க தன்னோட மொரமாம ரமேஷ் நின்னுட்டு இருந்தான். ரமேஷ பார்த்ததுமே அனாமிகா சந்தோஷத்தோட,
மாமா, நீங்களா? எப்ப வந்தீங்க? வரும்போது ஒரு ஃபோன் கூட பண்ணல.
அனாமிகா, இங்கேயே நின்னு பேசிட்டு கிளம்பணுமா இல்ல ரூம்குள்ள வரலாமா?
சாரி மாமா, உங்களை பார்த்த சந்தோஷத்துல உள்ள கூப்பிடவே மறந்து போயிட்டேன். வாங்க மாமா, உள்ள வாங்க.
இப்படி சொன்னதுமே ரமேஷ் ரூம்குள்ள போனான். ஸ்ரீஷா கோவத்தோட திட்ட ஆரம்பிக்கிறப்போ அனாமிகா அதை தடுத்து ரமேஷ பத்தி சொன்னா. ஸ்ரீஷா கொஞ்சம் சாந்தமாயி,
அண்ணா, என்ன போய் ஆண்டின்னு எப்படி கூப்பிட்டீங்க?
அனாமிகா, ஆண்டின்றது தப்பா? இப்படி அனாமிகாவை கேட்டதுமே அதுக்கு அனாமிகா ஆண்டின்னு கூப்பிட்டா அதுக்கான அர்த்தத்தை சொன்னதுமே ரமேஷ்க்கு ஸ்ரீஷா வருத்தப்பட்டிருப்பான்றது புரிஞ்சுது. இங்க பாருங்க தங்கச்சி, எனக்கு இந்த ஆண்டிய பத்தி முழுசா தெரியாது. ஆட்டோல வரப்போ பசங்கெல்லாம் கூப்பிட்டாங்க, நல்லா தானே இருக்கு அப்படின்னு நானும் கூப்பிட்டேன். அது உன்னை கஷ்டப்படுத்திருந்ததுன்னா என்ன மன்னிச்சிடு தங்கச்சி. இப்படி சொன்னதுமே ஸ்ரீஷா சந்தோஷப்பட்டா. மூணு பேரும் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அப்படியே பேசிட்டு இருந்தாங்க. ஸ்ரீஷா செஞ்ச தவா நூடுல்ஸையும் சாப்பிட்டாங்க. ஃபுட்பாத் மேல இருந்த சிமெண்ட் பெஞ்சில சாரதா தன்னோட கூடையை இறக்கி வச்சு உட்கார்ந்தாங்க.
அவன்கிட்ட எவ்வளவு தடவை சொன்ன, மருமகளை பார்த்த உடனே ஃபோன் பண்ணுடான்னு. ஆனா இது வரைக்கும் ஒரு ஃபோனும் பண்ணல. சரி, நானே பண்றேன்.
இப்படி நினைச்சு சாரதா ஃபோன் பண்ணாங்க. ரமேஷ் ஃபோன் ரிங் ஆகுறத பார்த்தான். அனாமிகா, அம்மா உன்கிட்ட பேசணும்னு சொன்னாங்க, இந்தா பேசு. இப்படி சொல்லி அனாமிகா கிட்ட போனை கொடுத்தான். சாரதாவும் அனாமிகாவும் கொஞ்ச நேரம் பேசிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் அனாமிகா,
அத்தை, மாமாவை ராத்திரி பஸ்ல ஏத்தி விடுறேன். சரிம்மா மருமகளே, ஜாகிரதையாரு, குடுத்தனுச்சத சாப்பிடு.
இப்படி சொல்லி சாரதா போனை வச்சாங்க. அனாமிகாவும் ரமேஷும் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்குக்கு போனாங்க. அங்க சுவாரஸ்யமா ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டே பேசிட்டு இருந்தாங்க. இருட்டினதுக்கு அப்புறமா ரமேஷ பஸ் ஏத்திட்டு ரூமுக்கு வந்தா அனாமிகா.
உங்க மாமாவை எப்படி கல்யாணம் பண்ணிக்க போற? எக்ஸாம்ஸ் முடிஞ்சவொன்ன ஊருக்கு போவன்ல, அப்ப பண்ணிக்கிறேன். உனக்கு கூட என் கல்யாணத்துக்கு சொல்லி அனுப்புறேன். என் கல்யாணத்துக்கு கண்டிப்பா வரணும் சிரிஷா. வர வர, முதல்ல நீ தவா நூடுல்ஸ் பண்ண கத்துக்கோ, வா.
இப்படி சொல்லி ஸ்ரீஷா அனாமிகாவை கூட்டிட்டு கிச்சனுக்குள்ள போனா. இப்படியே நாட்கள் ஓடுச்சு. அனாமிகாக்கு பரீட்சையும் முடிஞ்சுது. அதே சமயம் அனாமிகா தவா நூடுல்ஸ் எப்படி செய்யறதுன்றத நல்லா கத்துக்கிட்டா. தன்னோட அத்தை சாரதா வீட்டுக்கு வந்தா. சாரதா, பிரசாத், ரமேஷ் 3 பேரும் அனாமிகாவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
அத்தை, ஃபைனல் எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. ரிசல்ட்ஸ் வரத்துக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அது வரைக்கும் நானும் உங்களோட வரேன் அத்தை, நூடுல்ஸ் விற்கிறதுக்கு. என்னம்மா இவ்வளவு படிச்சுட்டு என் கூட நூடுல்ஸ் விற்க வர போறியா? வேற ஏதாவது வேலையை பாரு. எங்க வேலைக்கு போனாலும் அங்க என்னோட அத்தை இருக்க மாட்டாங்கல்ல.
இப்படி சொன்னதுமே சாரதாவோட கண்ணுல ஆனந்த கண்ணீர் வழிஞ்சுது. இப்படியே அன்னைக்கு நாள் போச்சு. மறுநாள் காலையில சாரதாவோட சேர்ந்து அனாமிகாவும் கூடையில ஹோம் மேட் நூடுல்ஸ வச்சுக்கிட்டு விற்க ஆரம்பிச்சா. சாரதா பின்னாடியே போய் தன்னோட அத்தை எப்படி நூடுல்ஸ் விற்கிறாங்கன்றத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா. காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் கால் வலிக்க வலிக்க நடந்து வித்தாலும் ஒன்னோ ரெண்டு பாக்கெட் தான் வித்துது. இவ்வளோ கஷ்டப்படுற தன்னோட அத்தை மேல அனாமிகாக்கு பரிதாபம் ஏற்பட்டது. இப்படியே நாட்கள் ஓடுச்சு. ஒரு நாள் சாரதாவோட கணவன் பிரசாத், சாரதா, ஐயர்கிட்ட பையனோட மருமகளோட ஜாதகத்தை காட்டின, கல்யாண பொருத்தம் நல்லா இருக்கான், எப்ப முகூர்த்தத்தை வச்சுக்கலாம் இப்படி கேட்டதுமே அனாமிகா வெக்கப்பட்டு அங்கேருந்து போயிட்டா. சாரதா பிரசாத் பேசிட்டு ஒரு நல்ல நாளா பார்த்து அவங்க சக்திக்கு ஏத்த மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சாங்க. முறை பொண்ணா இருந்த அனாமிகா இப்போ அந்த வீட்டுக்கு மருமகளா மாறினா.
அத்தை, இன்னிலிருந்து நீங்க ஹோம்மேட் நூடுல்ஸ் விற்கிறத நிறுத்திடுங்க. பேரனோ பேத்தியோ வர வரைக்கும் இப்படி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும் மருமகளே. வேணா அத்தை, நான் தவா நூடுல்ஸ் பண்ண கத்துக்கிட்டேன். அந்த பிசினஸ ஆரம்பிப்போம். அங்க கூட வேலை இருக்கும், நிறைய பணம் வரும். என்னது தவா நூடுல்ஸ் வியாபாரமா? அவ்வளவு பணம் நம்ம கிட்ட எங்க இருக்கு மருமகளே? கடன் வாங்கலாம் அத்தை. இந்த தவா நூடுல்ஸ் பிசினஸ் நம்மளுக்கு எக்கச்சக்க லாபத்தை தரப்போகுது. என்ன நம்புங்க அத்தை.
இப்படி சொல்லி அனாமிகா நம்பிக்கையை கொடுத்தா. மருமக மேல இருந்த நம்பிக்கையால தெரிஞ்சவங்க கிட்டெல்லாம் கொஞ்சம் கடன் வாங்கி ஒரு நல்ல இடமா பார்த்து தவா நூடுல்ஸ் கடைய வச்சாங்க.
நூடுல்ஸ் பிரியர்களுக்கு ஒரு நல்ல செய்தி. இது வரைக்கும் எங்கேயும் நீங்க சாப்பிடாத நூடுல்ஸ் இங்க எங்க கிட்ட கிடைக்கும். அதுதான் தவா நூடுல்ஸ். வாங்க, ஹாஃப் பிளேட் 50 ரூபா, ஃபுல் பிளேட் 100 ரூபா. ஆனா இன்னைக்குதான் கடை ஆரம்பிச்சதால 20 ரூபா கொடுத்து எவ்வளவு வேணும்னாலும் சாப்பிடுங்க.
இப்படி அனாமிகா கத்தி வித்துட்டு இருந்தா. நிறைய பேருக்கு இந்த ஆஃபரை கேட்டதுமே ரொம்ப சந்தோஷமாய் சாப்பிட வந்தாங்க. குறைஞ்ச விலைக்கு போதுமான அளவுக்கு சாப்பிடலான்னு ஆர்வத்தோட வந்தாங்க. சாப்பிட்டவங்கெல்லாம் பணத்தை கொடுத்துட்டு போனாங்க. இப்படி நாட்கள் ஓடுச்சு. நிறைய பேர் வந்து அனாமிகா செஞ்ச தவா நூடுல்ஸ சாப்பிட்டுட்டு போனாங்க.
அனாமிகா வச்ச தவா நூடுல்ஸ் வியாபாரம் நல்லா பெருகுச்சு. அது மட்டும் இல்லாம அவங்க எதிர்பார்த்ததை விட அதிக வருமானம் வந்தது. இதெல்லாம் பார்த்து சாரதாக்கும் பிரசாத்துக்கும் ரொம்ப சந்தோஷமாச்சு.
அத்த, நல்லா பாத்தீங்களா நம்ம ஆரம்பிச்ச இந்த தவா நூடுல்ஸ் வியாபாரம் எப்படி போகுதுன்னு? ஆமாமா, ரொம்ப ஜோரா போயிட்டு இருக்கு நம்ம தவா நூடுல்ஸ் வியாபாரம். நீங்க சந்தோஷமா இருக்கணும் அத்த. நான் விரும்புறதெல்லாம் அது ஒண்ணுதான்.
இப்படி சொல்லி மூணு பேரும் வீட்டுக்கு திரும்பினாங்க. கொஞ்ச நாள்லயே அனாமிகா அம்மாவாக போறான்ற விஷயம் தெரிய வந்தது. வீட்ல இருந்தவங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஆனா அனாமிகா வீட்லயே இல்லாம தவா நூடுல்ஸ் வியாபாரத்தை விடாம பண்ணா. மாமியார் சாரதா அனாமிகா கூடவே இருந்து அவளுக்கு தேவையான அறிவுரைகளை சொல்லிட்டு இருந்தா.